எனக்கு இன்னைக்கு பருத்தி குடோனுக்கு போனோம்ல, உள்ளே போயிட்டு வந்ததுலேருந்து உங்களுக்கு எப்படி இருக்குது மனசு?
ஆமாம். எனக்கு இருக்குமா தான் இருக்குது. அது எல்லா சூழ்நிலை அப்படி, அதுக்கு என்ன பண்ண முடியும் நம்ம?
இருப்பா போயிட்டு வந்ததுலேருந்து மனசுக்கு ஒரு சந்தோஷம் இல்லை, இறுக்கமாக இருக்குதுல்ல.
ஏன் இல்லை? ஆமாம்.
அந்த அந்த ஞாபகமே வருது. உள்ளே போனால் ஒரு சின்ன வீடு தான், ஓலை குடிசை வீடு.
ம்.
போனாலே ஒரு மங்களகரமாக ஒரு சந்தோஷமாக இருக்குது.
ம். ம்.
ஒரு தண்ணி கொடுப்பாங்க, பச்சை தண்ணி தான் கொடுப்பாங்க. ஒரு சந்தோஷமான சூழ்நிலையாக இருக்குது.
சரி.
ஆனால் இங்கே களையே இல்லாமல் இருக்குது.
ஆ.
என்ன காரணம்?
அது கலை இழந்த கட்டடம்
களை இழந்த கட்டடம் ஆயிடுச்சு.
ஆயிடுச்சு. அது அவ்வளோதான்.
அது இப்போ யூஸ் பண்ணுறாங்க.
ஆமாம்.
ஆனால் வந்து அதுலேயே புல் முளைச்சி, செடி முளைச்சி, மரம் முளைச்சி, அங்கங்கே இடிஞ்சு இப்போது ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால் தீ பிடிச்சிருக்குது.
ஆமாம். ஆமாம்.
தீ பிடிச்சதுன்னா அந்த கட்டடத்துக்கு சரியில்லை அப்படிங்கிறது ஒரு இது இருக்குது.
அது என்னமோ எனக்கு தெரியல. அவங்களே களை இழந்து இருக்கிறாங்க, என்னன்னு தெரியல.
தெரியல, தீ பிடிச்சிடுச்சு.
ஆ.
அப்புறம் பார்த்தா ஒரு சந்தோஷமான சூழ்நிலை இல்லை.
ஆ.
2 பசங்க அந்த அம்மாவுக்கு.
ஆ.
அவங்க அப்பா இறந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு.
ஆ.
2 பசங்க.
ம்.
பையன் ஒருத்தர் மெட்ராஸில் இருக்கார், ஒருத்தர் கேரளாவில் இருக்கார்.
ம். ம்.
ஆனால் அந்த பருத்தி குடோன்னு இந்த அம்மா தான் இருக்குது. இதில் அவங்க போயிட்டு வந்துட்டுருக்குறாங்க.
ஆ. ஆ.
ஆனால் வந்து அப்பப்போ அந்த வியாபாரம் ஆகிற நேரத்தில் உள்ளே இருக்கணுமல்ல.
ஆமாம்.
இந்த அம்மா போய் சமையல் செய்கிறக்குமா உள்ளே பால் காய்ச்சறக்கு இந்த மாதிரியெல்லாம் வேலை செஞ்சிட்ருக்குது.
ஆ. ஆ.
ஆனால் வந்து அதை பார்க்குறது சரியான ஆளுங்க பார்க்கல, வேலையும் செய்கிறாங்க, கரெக்டாக இருக்கணுமல்ல, அந்த மாதிரி இல்லை.
ம். ஆ. ஆமாம். ம்.
ஆனால் இப்படி இருக்குது,
ஏனோ தானோ வியாபாரம் நடந்துகிட்டு இருக்குது.
ஏனோ தானோன்ட்டு இருக்குது. அவன் அவன் வந்தால் அவன் அவன் எடுத்துகிட்டு போய்க்கலாம், அந்த அளவுக்கு நடந்துகிட்ருக்குது.
ஆமாம். நடந்துகிட்டு இருக்கு.
அந்த மாதிரி இருக்குது.
ஆ.
ஆனால் வந்து சொத்து வந்து அங்கே இருக்குது, இங்கே இருக்குது, அங்கே வாங்கி போட்டிருக்குறாங்க, இங்கே வாங்கி போட்டிருக்குறாங்க.
ஆ. ஆ. எங்கெங்கேயோ வாங்கி போட்டிருக்கிறாங்க. ஆ.
ஆனால் அந்த அம்மா வந்து ஒரு 18 வருஷமாக இதுலையே தான் இருக்கிறாங்க.
இந்த குடோன்லையே.
இந்த குடோன்லேயே ஒரே அம்மா, வயசான அம்மா, ஒரு 75 வயசாச்சு அவங்களுக்கு.
ஆ, சரி.
2 பசங்க, மருமக்கமாரு, பேர குழந்தைங்க எல்லாம் இருந்து இந்த அம்மா ஒரு தனிமையில் இருக்குது.
ஆ. ஆ.
இப்போ எல்லாருமே காலையிலேருந்து ஒரு 9 மணிலேருந்து ஒரு 6 மணி வரையில் 7 மணி வரையில் வேலை செய்கிறாங்கன்னு வைங்க.
ஆ.
எல்லாருமே போயிடுறாங்க, ஒரு ஆள் இல்லாமல்.
ஆ.
அந்த ஒரு நாய் இருக்குது, நாய்க்குட்டி, அதுதான் கூட இருக்குது துணைக்கு, யாருமே இல்லை.
ஆ. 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 ஆ.
கஷ்டமாக தான் இருக்குது.
அது நீ தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும் எப்படி இருக்குது என்ன.
அது கேட்டு தெரிஞ்சுட்டு தான் கஷ்டமாக இருக்குது.
உனக்கே கேஸ்ட்டு. ஆ.
சொல்லுவாங்களா மக்கமாரு கவனிக்கல, அவங்க மருமக்கமாரு கவனிக்கலன்னு சொல்ல மாட்டாங்க.
ஆ. ஆ.
அவங்களும் சொல்லாமல் சொல்கிறாங்க, இப்படியே நான் ஒருத்தியே தான் இருக்கிறேன் அப்படின்னு இன்றைக்கி தெரிஞ்சுட்டேன்.
ஆ. ம்.
ஆனால் அதை பார்க்கும்போது நம்மளுக்கு பேசும்போது தனிமையாக இருக்கிறது எவ்வளோ ஒரு கஷ்டம் அந்த அம்மாவுக்கு.
ஆ. பெரிய கஷ்டம்.
ஆனால் சொத்து பூரா இருக்குது.
சொத்து சொத்து இருக்குது, அங்கே வீடு இருக்குது, எல்லா இடத்துலையும் வீடு இருக்குது, சுகம் மட்டும் இல்லை.
சொத்து இங்கே வீடு இருக்குது, அங்கே வீடு இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆமாம், காடும் கூட இருக்குதுங்கிறாங்க.
ஆ.
ஆனால் வியாபாரமும் இருக்குது, எல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது.
ஆ.
ஆனால் வீட்லேயே எல்லாத்துக்குமே நான் அந்த பசங்களையெல்லாம் பார்க்கல, இங்கே இருக்கிற பையனை பார்த்தேன்.
ஆ.
ஒரு சந்தோஷங்கிறது ஒரு இல்லை, கிளை இல்லை, ராஜ கிளை இல்லை.
மூஞ்சியில் கிளை இல்லை, ராஜ கிளை இல்லை, மூதேவி கிளை இருக்குது.
அப்படி இல்லை. பார்த்தா பேய் பங்களாங்கிறாங்களா, உள்ள குடோனுக்குள்ளே போனாலும் பால் அடைஞ்சு கிடக்குது.
ம். ஆனால் அதுலேயும் வியாபாரம் நடந்துக்கிட்டு இருக்குது.
வியாபாரம் நடக்குது, சரியாக நடக்கணுமல்ல, ஏனோ தானோன்னு நடக்குது, பால் அடைஞ்சு கிடக்குது.
ஆ. ஆ. நல்லா நடக்குது.
அந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்காமல் அதே தொழிலை ஒரு சின்னதாக கொஞ்சம் பண்ணாலும் கூட ஒரு நல்லாயிருக்கு.
ம். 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 ஆ.
இதுலேயே வச்சுட்டு உள்ளே இருந்து பண்ணாலும் அவங்க இன்னும் மேலுக்கு வரமாட்டாங்க, ரொம்ப கஷ்டம்தான் ஆகும்.
ஆ. ஆ. அப்படிங்கிற.
எல்லாமே பால் அடைஞ்சு கிடந்ததுன்னா யார் வருவாங்க?
ஓ.
வருவாங்க, அந்த தொழில் நல்லா இருக்காது அப்படின்னு எல்லாம் பெரியவங்க சொல்லுவாங்க.
ம். அப்படிங்கிற.
தீ பிடிச்சிடுச்சு, தீ பிடிச்சதுனால இது நான் சொல்லலை, இருந்தாலும் பார்க்குறக்கே அது எப்படி இருக்குது உங்களுக்கு?
ஆ. ஆ. எனக்கு ஏதுமோ இருக்குது.
எப்போவோ எப்போ ஏன்னா
வியாபாரமெல்லாம் நடந்துக்கிட்டு தானே இருக்குது. எப்படியோ நடக்குது, எப்படியோ பண்ணுறாங்க.
எப்படியோ நடக்குது, எப்படியோ நடந்தாலும் அப்படித்தான் இருக்குது.
அது ஒரு ஒழுங்கு வருஷலாம் இல்லைங்கிற.
அப்புறம் அந்த அம்மா ஒன்று தான் இருக்குதுனால அந்த ஒன்றுக்கு ஒரு ஆள் வச்சு சமையல் செய்யலாம், எல்லாமே எல்லாம் வசதி இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஆ. வசதி இருக்குது. ம்.
பசங்களும் பார்க்க மாட்டேங்கிறாங்க.
ஆ.
என்ன இருந்து என்ன பிரயோஜனம்? சொத்து சொத்து சொத்துன்னு சொத்து இருந்து எத்தனை நாளைக்கு வந்துடுது?
ம்.
அந்த அம்மா கூட அத்தனை சொத்தும் வச்சுருக்குது.
ம்.
ஆனால் இப்போ வந்து மன நிம்மதி இல்லாமல் இருக்குது. இன்னைக்கு சொன்னது தான் நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட.
நாளைக்கு போய் நல்லா விசாரிச்சு, இன்னும் கொஞ்சம் விசாரிச்சு பாரு.
நல்லா விசாரிச்சு தான்ப்பா வந்தேன்.
பூரா விசாரிச்சிட்டேன்.
கொரோனா காலத்தில் இத்தனையும் இருந்து அந்த அம்மா வடை போண்டா அந்த அதிரசம் இருக்குல்ல, அதெல்லாம் சூப்பராக செய்வாங்களாமா.
ஆ. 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 ஆ, வீட்டில்.
ஆமாம், அது செஞ்சு சும்மா இருக்கிறதுக்கு இத்தனை வருமானம் இருந்தாலும் சும்மா இருக்கக்கூடாதுன்னு ஏதோ வேலை செய்யணும்னு செஞ்சிட்ருக்குறாங்க.
ஆ. ஆ.
இதெல்லாம் செஞ்சும் கூட சும்மா கம்மி விலைக்கு கூட ஏதோ சும்மா இருக்கிறதுக்காக அந்த மாதிரி எல்லாம் கொடுத்துட்டு இருப்பாங்களாமா.
ஆ. ஆ. ஆ.
ஆனால் இப்போ அவங்க எதனால் அப்படி இருக்காங்கன்னா, என்ன பெரியவங்க செஞ்ச பாவமோ என்னன்னு தெரியல, யார் செஞ்ச பாவமோ சொத்து இருக்குது, சுகம் இல்லை.
ஆ. ம். ஆ. ஆ. ம். சரி, நான் நாளைக்கு கேரளா போகிறேன்.
ம் ம்
இந்த விஷயத்தை பற்றி அந்த கேரளா இவர்கிட்ட சொல், மந்திரிகிட்ட, மாந்திரிகிட்ட இருக்கார்ல,
மாதிரி எட்டம் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம்.
கேட்டு வர்றேன். இந்த மாதிரி இருக்குது, என்ன பண்ணலான்னு. நீ இந்த அம்மாவை கேட்டு வை, ஏதோ மந்திரம் கந்திரம் பண்ணுச்சுன்னா.
அந்த அம்மா கெட்டது ஏன்னா மனம் சொல்ல மாட்டேங்குது, மனசுக்கு கஷ்டமாக இருக்குது, பாவமாக இருக்குமோ, எதுவுமே சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது.
ஆ. ஏதோ முன்னோர்கள் செஞ்ச பாவமாக இருக்கும், அது ஏதோ ஏதோ அப்படி குறுக்க வரும்.
தொழிலெல்லாம் பண்ணுறாங்க, அந்த மாதிரி இருக்குது.
சரி, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? உனக்கு மாதிரி சக்ஸஸ் யாருக்கும் ஆகாது, அது எனக்கு நல்லா தெரியும்.
இருந்தாலும் நான் சொல்கிறது, இப்போ பார்த்த வயசானம்மா தனிமையாக இருக்கிறாங்க, இப்படியெல்லாம் இருந்துகிட்ருக்குறாங்க.
ஆ. ஆமாம். ஆ.
வியாபாரம் வந்து அந்த அம்மா வியாபாரம் பண்ணுறாங்க, அதையும் பார்க்குறாங்க.
ம். ம்.
இது எல்லாத்துக்கிட்ட பேசிக்கிட்டு தான் நல்லா தான் பேசுகிறாங்க. இருந்தாலும் அந்த மனசுக்குள்ளே அந்த கவலைங்கிறது அப்படியே தெரியுது.
ம்.
அதை பார்த்தா நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது, மனசு இறுக்கமாக இருக்குது.
ம்.
வயசானவங்க இப்படி இருந்ததுன்னா கஷ்டம்தானே.
அதுக்காக ஒன்றும் பண்ண முடியாது.
இருந்து என்ன பண்ணுறது?
ஏதோ பகவான் கிட்ட போய் கேட்க சொல்லு போ.
அதைத்தான் நான் சொன்னேங்க.
ம்.